வீரபாண்டி கௌமாரியம்மன் கோவில் தல வரலாறு. வைகை நதியின் கரையின் அடர்ந்த காட்டுப் பகுதியில் அசுரன் ஒருவனை கொல்வதற்காக சக்தி தேவியின் அம்சமான கௌமாரி ஒரு சிவலிங்கம் செய்து அதன் முன் தவமிருந்து வந்தார். இதை அறிந்த அசுரன் கௌமாரியை தூக்கிச் செல்ல முயன்றான். இதை தன் ஞான திருஷ்டியால் உணர்ந்த கௌமாரி அருகிலிருந்த அருகம்புல்லை எடுத்து அவனை நோக்கி வீசினாள். அந்த அருகம்புல் முக்கழுப்படையாக உருவெடுத்து அசுரனை இரண்டாக பிளந்து கொன்றது. அவள் பூஜித்து வந்த சிவலிங்கத்திற்கு திருக்கண்ணீஸ்வரர் என பெயரிட்டாள். மதுரையை தலைநகராக கொண்ட பாண்டிய நாட்டின் மன்னன் வீரபாண்டியன் தனது ஊழ்வினைகளால் இரண்டு கண்களின் பார்வையை இழந்தான். தனக்கு கண் பார்வை வேண்டி பல கோயிலுக்கு சென்றான். ஒரு நாள் அவனது கனவில் தோன்றிய சிவபெருமான் வீரபாண்டியில் தவம் இருக்கும் கௌமாரியம்மனை அதன் பிறகு கண்ணீஸ்வரமுடையார் வழிபாட்டால் கண் பார்வை கிடைத்தது. அதன்படி அந்த மன்னனும் இந்த பகுதிக்கு வந்து கௌமாரியை வணங்கி ஒரு கண்ணின் பார்வையும் கண்ணீஸ்வரமுடையாரை வணங்கி மற்றொரு கண்ணின் பார்வையையும் பெற்றான். அதன் பின்பு கண்ணீஸ்வரமுடையாருக்கு கற்கோவிலும் கௌமாரியம்மனுக்கு சிறிய கோவில் ஒன்றையும் அமைத்து வழிபட செய்தான். நன்றி, வணக்கம்.